முழு வடிவத்தில் கல்கியின் வருகைக்கு பிறகு அவர் உடனடியாக உலகம் முழுவதும் 2000 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பின்பற்றுவர். கண்மூடித்தனமாக இல்லாவிட்டாலும் இன்னும் 1000 மில்லியன் மக்கள் அவரை பின்பற்றுவார்கள். 2025க்கு அப்பால் வரும் 200 ஆண்டுகள் பொற்கால ஆட்சியாக எதிர்பார்க்கப்படும் சத்திய யுகமாக இருக்கும் என்பது கல்கி அவதாரத்தால் நிர்வகிக்கப்படும் சக்திகள். கல்கி அவதாரத்தை நிர்மூலமாக்கியவர் பகவான் கிருஷ்ணரை தவிர ஒரு முன்மாதிரி இல்லாதவராக இருப்பார். பகவத்கீதை மற்றும் உபநிடதங்களின் சக்தியை வெளிப்படுத்தும் கல்கி அவதாரம் மனித குலத்திற்கு கிடைக்கக்கூடிய இறுதி ஞானத்தை கற்பனையான வடிவத்தில் வழங்கும். முதன்முறையாக இன்றைய மனிதகுலம் பகவத்கீதை எதை பற்றியது என்பதை உணர்ந்து ஆன்மீக பாதையில் பயணித்து தன்னை உணர்தல், கடவுளை உணர்தல் என்ற நிலையை அடைவதன் சிறப்பையும் உணரும். கல்கி அவதாரத்தின் வருகை என்பது உலகெங்கிலும் உள்ள இந்து மதத்தை பின்பற்றும் மக்களை குறிக்காது. ஆம், பகவத்கீதை இந்து மதத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அது உலகளாவிய ஆவணமாக இருந்தது. உலகெங்கிலும் உள்ள எவரும் ஒருவரின் மதத்தை பின்பற்றும் போது கூட பகவத்கீதையின் போதனைகளில் சம்பிரதாயமாக ஈடுபடலாம். பகவத்கீதையை பின்பற்ற ஒருவர் இந்துவாக மாற வேண்டியதில்லை. கல்கியின் சக்தி உண்மையின் சக்தியில் வெளிப்படுகிறது மற்றும் உண்மை மட்டுமே. ஆன்மீக உண்மை கடவுளை குறிக்கிறது. உண்மையின் சக்தியில் கடவுள் இருக்கிறார். உண்மையை கடவுள் உருவம் என்று சொல்லலாம். வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளேயும் உண்மையாக இருந்த மேற்கத்தியர்கள் ஒளிரும் முகங்களும் இதற்கு சான்று. இந்தியாவில் உள்ள மக்கள் தீங்கிழைக்கும் நோக்கங்களை கொண்டிருந்தாலும் வெளிப்புறமாக எப்போதும் உண்மையுள்ளவர்களாகவே காணப்பட்டனர். வழிபாட்டு தலமாகிய நம் இதயம் அசத்தியத்தால் மலிந்து கிடக்கும் போது புறசக்தியை கடைபிடிப்பதனால் என்ன பயன்? எல்லாம் வல்ல இறைவன் நம் ஆன்மாவாக இதயத்தில் சிறிய வடிவில் இருந்ததை நாம் உணரவில்லையா? தற்போதைய வாழ்க்கை பயணம் நம் உள்ளத்தில் உள்ள ஆன்மாவுக்கு சொந்தமானது என்பதால் இந்த உலகில் உள்ள அனைத்து துயரங்களுக்கும் கவலைகளுக்கும் முதன்மையான காரணம் பொய்யாக இருப்பதுதான். 100% உண்மையாக இருப்பதின் மூலம் நமது நிகழ்காலத்தை மட்டுமல்ல, வெளிப்படையான எதிர்காலத்தையும் மாற்ற முடியும். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரின் போதனைகளால் வாதிடப்படும் அவரது உண்மைத்தன்மையின் காரணமாக ஏராளமான மக்கள் கல்கி அவதாரத்தை பின்பற்றுவார்கள். தர்மத்தை, அதாவது நீதியை மீண்டும் நிலைநாட்டவும் அதர்மத்தின் தீய சக்தியை வேரறுக்கவும் கல்கி அவதாரம் உலகம் முழுவதும் எந்த எல்லைக்கும் செல்ல முடியும். கல்கி அவதாரம் அழிவின் முன்னோடி அல்ல. மறுபுறம் கல்கி அவதாரம் உலகம் முழுவதும் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் தூதுவர். கலியுகத்தில் தீய சக்திகளை அழிப்பவராக கல்கி அவதாரம் இருக்கும் என்று முன்னறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் துரதிருஷ்டவசமாக சிலர் அதை தவறாக புரிந்து கொண்டு கல்கி அவதாரத்தை உலகத்தை அழிப்பவர் என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். உலகம் திரும்ப முடியாத அளவுக்கு சீரழிந்திருந்தால் அது யாருடைய தவறு? நிச்சயமாக கல்கி அவதாரங்களால் அல்ல. கல்கி அவதாரத்தால் மக்களுக்கும் மக்களுக்கும் மட்டுமே விஷயங்களை சரியாக அமைய முடியும். கல்கியின் வருகைக்கு முன்பே, கல்கி அவதாரம் வெளிவதற்கு முன்பே மனிதகுலம் அழிவுக்கு ஆளாகியிருக்கிறது. மூன்று உலகப் போரை தொடங்குவது கல்கி அவதாரம் அல்ல. கிறித்துவம் மற்றும் இஸ்லாமிய தர்மம் இரண்டையும் கடைபிடிப்பவர்களால் மேற்கொள்ளப்படும் அருவருப்பான பழக்க வழக்கங்களால் உலகப் போர் 3 உருவாகிறது. மூன்றாம் உலகப் போருக்கு பிறகுதான் கல்கி அவதாரம் உலக சூழ்நிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வரும். மூன்றாம் உலகப் போரில் சுமார் 1200 மில்லியன் மக்கள் இறந்த பிறகு முழு உலகமும் ஒரு வெகுஜன புதைகுழியாக மாறும். இத்தகைய சூழ்நிலைகளில் மனிதகுலம் அவர்களின் புண் உணர்வுகளுக்கு ஒரு இனிமையான தைலம் காத்திருக்கிறது. பகவத்கீதை மற்றும் உபநிடதங்கள் சுதந்திரமான ஆன்மீக நூல்கள். ஞான நாணத்துடன் ஏற்பட்ட கல்கி அவதாரம் அனைவருக்கும் அமைதியை கொண்டு வரும். மிகவும் தேவையான உள்ளமைதி. மூன்றாம் உலகப் போருக்கு பிறகுதான் கல்கி அவதாரத்தின் வலிமை உலகளவில் அங்கீகரிக்கப்படும். ஆனால் இந்தியாவின் நிலைமை வேறு விதமாக இருக்கும். கல்கி அவதாரம் ஆரம்பத்திலிருந்தே இந்தியாவில் செயல்படும். சத்தியத்தின் தனியான சிலுவை போர் தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான தனது அதிகாரத்தை வலியுறுத்துவார். கல்கி அவதாரம்தான் தற்போது மனித குலத்தை எதிர்பார்க்கும் பொற்காலமாக சத்யுகத்திற்குள் கொண்டு வரும் சூழ்நிலையில் கல்கி எப்படி அழிவின் தூதராக முடியும்? விஷ்ணு புராணம், கல்கி புராணம் மற்றும் பகவத்கீதை போன்ற புனித இந்து வேதங்களில் பல நூற்றாண்டுகளாக கல்கி அவதாரம் பூமியில் தோன்றும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. காளி இதுவரை பூமியில் மிகவும் ஆபத்தான அரக்கன். நித்திய மதத்தை மீண்டும் சேமிக்க, மேலும் உலகில் சத்தியயுகத்தை மீண்டும் நிலைநாட்டவும் நாஸ்ட்ராடமஸ் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல முக்கிய ஜோதிடர்களால் கல்கி அவதாரம் உலகத்தின் மேசியா, உலகத்தின் மீட்பர் மற்றும் உலகில் ஒரு புதிய யுகத்தை தொடங்கும் ஒருவர் என்று முன்னறிவித்துள்ளனர். உலகில் சத்திய யுகம் மீண்டும் நிறுவப்பட்ட பிறகு உலகில் அமைதி, மகிழ்ச்சி, செழிப்பு, தூய்மை மற்றும் நல்லிணக்கம் இருக்கும் என்று முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் கல்கி அவதாரத்தை 21ஆம் நூற்றாண்டின் கடவுள் என்று வர்ணித்து மக்கள் அவரை வணங்கத் தொடங்கினர். அவர் உலகில் அவதாரம் எடுப்பதற்கு முன்பே கல்கி அவதாரம் பிறந்ததை குறிக்கும் வகையில் கல்கி ஜெயந்தி என்ற பெயரில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விழா கொண்டாடப்படுகிறது. தீய சக்திகளிடமிருந்து உலகை காப்பாற்றவும் தர்மத்தை மீட்டெடுக்கவும் பூமி இருக்கும் வரை விஷ்ணு பகவான் உலகில் அவதாரம் எடுப்பார் என்று கூறப்படுகிறது. அதன் மூலம் உலகை பராமரிப்பவராக தனது கடமையை செய்கிறார். இன்றைய காலத்தில் எத்தனை பேர் ராமரையோ கிருஷ்ணரையோ பார்த்திருப்பார்கள்? இல்லை தெரிகிறது.
ராமர் மற்றும் கிருஷ்ணரை பற்றி நாம் அனைவரும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடமிருந்தோ அல்லது புனித நூல்களிடமிருந்தோ படித்திருப்போம். ஆனால் கல்கி அவதாரம் தற்போதைய காலத்தின் மேசிய இன்னும் ஒரு தசாப்தத்திற்கு மேல் நேரில் தோன்றுவார். ஏறக்குறைய ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுக்கு சாட்சியாக இருப்பது சாதாரண சாமானியர்களின் நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்புக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும். கல்கி நம்மில் ஒருவராக இருந்தாலும், ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும், உலகில் முழுவதிலும் உள்ள மனித இனம் அதை நம்பாது. கல்கி அவதாரத்தை வெளிப்படுத்துவதும் சக்தி பார்ப்பதற்கு ஒரு நிகழ்வாக இருக்கும். சாணக்கியா மனிதகுலத்தின் முழு வரலாற்றிலும் மிகவும் திறமையான நிர்வாகி. ஒரே இரவில் 100 மன்னர்களை வெற்றிகரமாக ஒழித்தார். மற்றும் கல்கி அவதாரம் அவரை விட பல படிகள் முன்னால் இருக்கும். பார்த்தாலே தெரியும், கல்கியின் சக்திகளை மனிதகுலம் பார்ப்பது மட்டுமல்ல, அனுபவமும் கூட. கல்கி அவதாரத்தில் இருப்பது போல் நம்பிக்கையின் அற்புதமான வெளிப்பாடு எங்கும் காண முடியாது. ஒரு ஆள் இராணுவம், ஒரு ஆள் ஷோ. இன்னும் பலன் தரும் சக்திகள் தாய் பூமியின் சமன்பாடுகளை என்றென்றும் மாற்றிவிடும். இந்தியாவை வல்லரசாக நம்பர் 1 நிலைக்கு கொண்டு வருபவர் கல்கி அவதாரம். ராமர் தனது காலத்தில் சுயமாக உணர்ந்தவர். அவர் 12 வருடங்கள் காடுகளில் தொடர்ந்து முழுமையாக பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து வனவாசத்தில் தனது வாழ்நாளில் வெற்றிகரமான ஞான நிலையை அடைந்தார். பகவான் கிருஷ்ணர் உண்மையின் உருவமாக இருந்தார். பிரபலமான தர்மராஜா, தர்மத்தை நிலைநாட்டுபவர், தர்மத்தின் ராஜா என்று அழைக்கப்பட்டார். அர்ஜுனன் தனது ஆட்சியின் போது அந்த காலத்தின் தீய போக்குகளுக்கு எதிரான தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதில் வெற்றிகரமாக வெற்றி பெற்றார். பகவான் கிருஷ்ணரின் பகவத்கீதையின் பிரசங்கம் அர்ஜுனனின் போர்க்களத்தில் தன்னை உணரும் நிலையை அடைந்து கோழைத்தனம் காட்டிக்கொண்டிருந்த ஒருவர் எதிரியை நேருக்கு நேர் எதிர்த்து போராட உடனடியாக தன்னை மாற்றிக்கொண்டார். பகவத்கீதையில் உள்ள உண்மையின் சக்தி என்னவென்றால், ஒரு சாதாரண மனிதனும் இன்றைய கல்கி அவதாரமாக மாற முடியும். கல்கி அவதாரம் வெளிப்பட்ட சில வருடங்களுக்குள் உலகம் முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட பொற்காலமாக சத்தியயுகத்துள் நுழையும். தற்போதைய காலங்களில் குறிப்பாக இந்தியாவில் உள்ள மக்கள் கலியுகத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் உருவாக்கும் சமூகம் இருண்ட காலங்கள். ஒவ்வொருவரையும் மற்றவர்களை குற்றம் சாட்டுவது போல் தெரிகிறது. ஆனால் தனித்தனியாக தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இந்தியாவில் மக்கள் வேறு எதையாவது பிரசங்கித்தார்கள் மற்றும் வித்தியாசமாக பயிற்சி செய்தார்கள். கலியுகம் என்ற கருத்தாக்கம் இந்தியாவில் மட்டுமே பொருந்துகிறது, மேற்கத்திய உலகிற்கு பொருந்தாது என்பதற்கான முக்கிய காரணம், அனைத்து குறைபாடுகள் இருந்தபோதிலும் இந்தியா உலகின் ஆன்மீக கோட்டையாகும். அது எப்போதும் அதன்படியே இருக்கும். பகவத்கீதையின் போதனைகள் மற்றும் உபநிடதங்கள் அதை செயல்படுகின்றன. இந்தியாவை வல்லரசாக மாற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை முழு உலகிலும் யாராலும் பறிக்க முடியாது. கல்கி அவதாரம் வேறு யாருமல்ல, சாணக்கிய சக்திகளுடன் இணைந்த சுயமாக உணர்ந்த ஆத்மா.
பகவத்கீதை மற்றும் உபநிடங்களில் அடங்கியுள்ள உண்மையும் கடவுள் மற்றும் ஆன்மாக்களின் உலகில் 100% நம்பிக்கையும் கொண்டவர். அத்தகைய சுய உணர்வு கொண்ட நபர் வரும் காலங்களில் உண்மையிலேயே அழிவை உருவாக்குவார். சமூகத்திலிருந்து தீமையை என்றென்றும் அகற்றுவது கல்கி அவதாரத்தை பிரபலமாக்குவது மட்டுமில்லாமல் உண்மையான தொலைநோக்கு பார்வையாளராகவும் மாற்றும். இயேசு கடவுளுடன் அனுபவித்த நெருங்கிய உறவை, தந்தை மற்றும் மகள் உறவை அடையாளம் காணத் தவறியவர் என்று கிறிஸ்துவத்தில் ஆன்டிகிறிஸ்ட் விவரிக்கப்படுகின்றார். இயேசு கிறித்துவத்தையும் அவர் கூறிய கோட்பாடுகளையும் நம்பாதவர் ஆன்டிகிறிஸ்ட் என்று அழைக்கப்படுபவர். கல்கி அவதாரம் இன்றைய காலத்தின் மீட்பர் மேஷியா. கடவுள் மனித வடிவத்தில் வெளிப்படுகிறார். இந்து மதத்தின் வேதங்களின்படி கிறித்துவத்தின் இயேசு கிறிஸ்துவின் அவசியமில்லை. ஏனெனில் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை வெற்றிகரமாக பின்பற்றக்கூடியவர்கள் பலர் இல்லை. திறந்த சந்தையில் கிடைக்கும் பெரும்பாலான இயேசு கிறிஸ்துவத்தின் போதனைகள் உண்மை மற்றும் தவறான புரிதலின் கலவையாகும். இயேசு கிறிஸ்துவின் எழுத்துகளின் பெரும்பாலான விளக்கங்கள் தவறானவை. இயேசு கிறிஸ்து மிக உயர்ந்த வரிசையின் ஆன்மீக பயணி. அதே மன அலைநீளத்தை நாம் அடையாதவரை அவருடைய போதனைகளை நம்மால் சரியாக விளக்க முடியாது. இயேசு கிறிஸ்து வந்ததிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை சரியான அர்த்தத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளில் உள்ள இந்த தவறான புரிதல் ஆன்டிகிறிஸ்ட் வருவதை நம்புவதற்கு வழிவகுக்கும் தவறான விளக்கங்கள். கல்கி அவதாரம்தான் இது போன்ற தவறான விளக்கங்களை அம்பலப்படுத்த வேண்டும். பகவத்கீதை மற்றும் உபநிடதங்களின் சக்தியுடன் ஏற்பட்ட கல்கி அவதாரம் இன்றைய மத குருமார்களால் போதிக்கப்படும் கிறித்துவத்தில் இருக்கும் தவறுகளை மனித குலத்திற்கு வெளிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் எதுவும் தவறானவை அல்ல, ஆனால் விளக்கங்கள் கண்டிப்பாக உள்ளன. கல்கி அவதாரத்தின் நியாயமான தீர்ப்புகளை இந்த உலகில் யாராலும் சவால் செய்ய முடியாது. கல்கி அவதாரத்தில் பகவத்கீதை மற்றும் உபநிடதங்கள் ஞான நாணம் உள்ளது. இனி வரும் காலங்களில் ஆன்மீகத்தில் கல்கி அவதாரத்தை எட்டக்கூடிய ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். கல்கி அவதாரம் சத்தியத்தை நிலைநிறுத்துபவர், வேதத்தில் உள்ள அனைத்தையும் சத்தியத்தின் பலிபீடத்தின் மீது எடை போடுபவர் மற்றும் உண்மை மட்டுமே. தவறாக புரிந்து கொள்ளப்படும் அனைத்தும் கிறித்துவம், இஸ்லாமிய தர்மம் அல்லது பௌத்த நூல்கள் போன்றவற்றின் போதனைகளாக இருக்கலாம். இதனால் கிறித்துவம் மற்றும் இஸ்லாமிய தர்மம் ஆகிய இரு மதங்களின் மத உலகில் ஒரு பெரிய புரட்சி தொடங்கும். இதுவரை மத பண்டிதர்கள், மௌலானாக்கள் மற்றும் மத குருமார்கள் கூறியதை மக்கள் நம்பி வந்தனர். ஆனால் தற்போது கல்கி அவதாரத்தின் வருகையால் அவர்கள் பொய் அம்பலமாகிவிட்டது. பல இடங்களில் உள்ள வழிபாடு கோவில்கள் முற்றிலுமாக சூறையாடப்பட்டு இழிவுபடுத்தப்படும் என்பது மக்களின் கோபம். இதன் விளைவாக மத பழக்கவழக்கங்களை பின்பற்றுவதன் முட்டாள்தனத்தை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் மற்றும் கல்கி அவதாரத்தின் திறமையான போதனையின் கீழ் பகவத்கீதை மற்றும் உபநிடதங்களில் விவரிக்கப்பட்டுள்ள ஆன்மீகத்தில் ஈடுபடுவதை மக்கள் எதிர்நோக்குவார்கள். ஒரு மீட்பர் அவதாரம் என்பது யாரையும் கொல்வதற்காக அல்ல, மாறாக உலகம் முழுவதும் அமைதி செய்தியை பரப்புவதற்கும். மகாவீரர், கௌதமர் புத்தர் போன்ற அறிவாளிகளால் கூட இயேசு கிறிஸ்து மற்றும் முகமது நபி போன்றவர்களால் இதை சாதிக்க முடியும் என்று சிலர் கூறலாம். ஆம், அமைதியின் செய்தியினை பரப்புவது அறிவாளிகளின் எல்லைக்குள் உள்ளது. ஆனால் எல்லா முரண்பாடுகளுக்கும் எதிரான தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்துவது பற்றி என்ன? இந்த சாதனையை ஒரு அவதாரத்தால் மட்டுமே செய்ய முடியும். விஷ்ணு கல்கி அவதாரத்தின் 10வது அவதாரத்தின் வருகையின் ஒரே நோக்கம் சமுதாயத்தில் ஒழுங்கை ஏற்படுத்துவதாகும். மூன்றாம் உலகப் போருக்கு பிறகு எல்லாமே தலைகீழாக போகும். சிறந்த மனிதர்களால் கூட உணர முடியாது. என்ன செய்வது என்று சிந்திக்க முடியாது. இது பகவத்கீதை மற்றும் உபநிடதங்களின் ஞானத்தை தூண்டுகிறது. இது நோய்வாய்ப்பட்ட சமூகத்திற்கு ஒரு இனிமையான தைலமாக செயல்படுகிறது. கல்கி அவதாரத்தில் மனிதர்களின் பார்வையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. கல்கி அவதாரம் வருவதற்கு முன்பு அல்லது உலகப் போர் தொடங்குவதற்கு முன்பு 3 பேர் ஈகோவின் கட்டளைகளுக்கு முன்னுரிமை அளித்து அதன் மூலம் எல்லா நேரத்திலும் பொருள் செல்வங்களை வெளியிட்டனர். கல்கி அவதாரத்தின் வருகையுடன் பொருள் விருப்பங்கள் என்றென்றும் பின் இருக்கையை பெறுகின்றன. மக்கள் ஒரே இரவில் ஆன்மீகமாக மாறுகிறார்கள். மூன்றாம் உலகப் போரில் 1600 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டதால் அது கல்கி அவதாரம் அல்ல. ஆனால் மூன்றாம் உலகப் போருக்குப் பிறகு கல்கி அவதாரத்தால் மட்டுமே அழிக்கப்பட்ட மனித குலத்திற்கு வெளிச்சம் காட்ட முடியும். உலகில் உள்ள 5 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உலக செல்வங்களில் எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது தர்மத்தை நிலைநிறுத்துவது ஒரு சிறிய பணி அல்ல. கல்கி அவதாரம் மனித இனத்தின் விலங்கு பூச்சியை நீண்ட காலத்திற்கு அழித்துவிடும். உலகப் போருக்கு பிறகு மனிதகுலத்தின் 3 சாட்சிகள் சத்யுகம் பொற்காலம் தொடங்கும் அளவிற்கு மனிதர்கள் ஒரே மாதிரியாக இருக்கும் சிந்தனை முறை மற்றும் போக்குகள் பொருள் முதல் வாதத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு மாறுகின்றன. முன்னதாக 95% மக்கள் பொருள் மற்றும் 5% ஆன்மீக நாட்டம் கொண்டிருந்தனர். மூன்றாம் உலகப் போருக்கு பிறகு இது முற்றிலும் தலைகீழாக மாறும். 95% மக்கள் ஆன்மீகத்தை கடைபிடிக்க விரும்புகிறார்கள் மற்றும் 5% பேர் இன்னும் மத அல்லாத தவறான நடைமுறைகளில் ஈடுபடுகின்றனர். கையில் வாளுடன் வெள்ளை குதிரையுடன் மீது கல்கி பகவான் சித்தரிக்கப்பட்டிருப்பது கிருஷ்ணரை தவிர கல்கி அவதாரம் முன்னோடி இல்லாத ஒன்றாக இருக்கும் என்று பொருள்படும். கல்கி அவதாரத்தின் முக்கிய பலமாக இருக்கும் வெள்ளை குதிரை உண்மைத்தன்மையை குறிக்கிறது. தனது வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்தே உண்மையை பின்பற்றியவர். கல்கி அவதாரம் முன்னோடி இல்லாத வகையில் இரக்கமற்ற தன்மையுடன் உலகை ஆளுவார். அவதாரத்தின் வருகையை நியாய தீர்ப்பு நாளுக்கு சமன் செய்யலாம். தந்திரமாக தந்திரோபாயங்களுக்கான நேரம் கடந்துவிட்டது. நீதி உடனடியாக சில நேரங்களில் நிமிடங்களில் வழங்கப்படும். நீதியை பெறுவதற்கான காத்திருப்பு காலம் நடைமுறையில் பூஜ்ஜியமாக குறையும். எந்த இடத்தில் குற்றம் நடந்தாலும் ஒரு மணி நேரத்தில் நீதி கிடைத்துவிடும். கல்கி அவதாரம் என்பது மகாவீரர், கௌதம புத்தர், இயேசு கிறிஸ்து அல்லது முகமது நபி மற்றும் சாணக்கியா போன்ற அறிவாளி பெற்றவர்களின் கொடிய கலவையாகும். தனது நாட்டு மக்களையும் வீரர்களையும் மிகுந்த சிரமங்களிலிருந்து காப்பாற்ற ஒரே ஒரு இரவில் 100 சாணக்கியன் அகற்றினான். கல்கி அவதாரம் ஒரே இரவில் 5000 தலைவர்களை அழிக்கும் திறன் கொண்டது. சர்வ வல்லமையுள்ள கடவுள் கூட நியாய தீர்ப்பு நாளுக்காக பூமியில் ஒரு அவதாரம் வரும் நாளை சுற்றிலும் அமைதியாகி கொண்டு வருகிறார். கல்கி அவதாரத்தின் கையில் இருக்கும் வாள் என்றால் உலகம் முழுவதும் உள்ள அனைவருக்கும் உடனடி நீதி வழங்கப்படும். கல்கி அவதாரத்தின் கண்களிலிருந்து யாராலும் தப்ப முடியவில்லை. கல்கி அவதாரம் நீதி வழங்கும் வெறித்தனமும் இரக்கமற்ற தன்மையும் இனி வரும் காலங்களில் எண்ணி பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு புரிந்தது என்னவென்று மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த கதை பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.